Hi friends, R C B அணியுடைய தோல்விக்கு பார்த்தீங்க அப்படின்னா காரணம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது ரசல் வந்து பேயடி அடித்தார். அதே நேரம் வந்து கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு வந்து வெளிநாட்டு பந்து வீச்சாளரோ இல்லை இந்திய பந்து வீச்சாளரோ R C B அணியில் வந்து இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஏன்னா அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு ப்ளஸ் ரன்கள் அடித்துமே கூட R C B அணி வந்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அதிலே வந்து கடைசி நான்கு ஓவரில் தான் அதிகமான ரன்களை வந்து விட்டு கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி வந்து நிறையா கேட்சுகளை வந்து தவற விட்டுருக்காங்க, மிஸ்ஃபீல்டு வந்து நிறையா பண்ணாங்க. இதெல்லாம் வந்து காரணம் அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த காரணங்கள் எல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் வந்து R C B ரசிகர்கள் வந்து ஒருத்தர் மேலே வந்து கொலை வெறியில் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். யார் அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஷிஷ் Nehra. இவர் வந்து இந்தியனுடைய முன்னாள் பவுலர். இவர் வந்து ஆர்சிபியினுடைய பவுலிங் கோச்சாக வந்து இருக்கார். பொதுவாக வந்து ஒரு அணியோட பயிற்சியாளர் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு அணி வந்து விளையாடுவதற்கு முன்பாக திட்டங்களை வந்து வகுத்து கொடுக்கணும். ஒரு அணி வந்து விளையாண்ட பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தவறுகளை வந்து சுட்டி காட்டணும். அதே நேரம் நடுவில் வந்து ஒரு இடைவெளி வருது அப்படின்னா அந்த மாதிரி சூழலில் இல்லைனா வந்து ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட் வந்து விடுவாங்க. அந்த மாதிரி சூழலில் வேணால் கேப்டனுக்கும் அணி வீரர்களுக்கும் வந்து ஆலோசனைகள் வழங்கலாம். ஆனால் வந்து ஆர்சிபிக்கும் கொல்கத்தாவுக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா Nehra வந்து ஃபோர் லைன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு விராட் Kohli எப்போல்லாம் வந்து லாங்கில் ஃபீல்டிங் நிற்கிறாரோ அப்போல்லாம் வந்து அவர் கூட வந்து பேச்சு கொடுத்து இவருடைய திட்டங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அதே மாதிரி வந்து டிம் சவுத்தியுடைய ஓவரில் வந்து கடைசி நேரத்தில் ரசல் வந்து பின்னி எடுத்திருப்பார். சவுத்தி வந்து பால் போடுவதற்கு முன்பாக முந்தைய ஓவர் பார்த்தீங்க அப்படின்னா Nehra வந்து சவுத்தி கிட்ட ரொம்ப நேரம் வந்து பேசிட்டு இருந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பார். ஸோ இந்த மாதிரி Nehra செய்கிற விஷயம் வந்து R C B ஃபேன்ஸுக்கு வந்து கொஞ்சம் கடுப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு பயிற்சியாளர் அப்படிங்கிறப்ப அவருக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அவர் இப்படி தான் இருக்கணும், ஒரு சில வரைமுறை இருக்குது. அப்படி இருக்கும்போது வீரர்கள் விளையாடும் போது சும்மா சும்மா வந்து விராட் Kohli வந்து தொந்தரவு பண்ணுறது, சவுத்தியை வந்து தொந்தரவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் Nehra வந்து ஈடுபட்டுட்டு வந்தார். ஸோ வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் வரக்கூடிய போட்டிகள் வந்து Nehra வந்து பண்ணக்கூடாது. ஸோ வந்து Nehra வந்து அமைதியாக இருந்தாலே போதும், விராட் Kohli வந்து அவர் செய்ய வேண்டிய விஷயங்களை அவரே வந்து செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு R C B ரசிகர்கள் வந்து நெக்ராவுக்கு எதிராக வந்து அவங்களுடைய விமர்சனங்களை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ Nehra செஞ்ச விஷயம் வந்து சரியா தவறா அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.